லக்னத்துல கிரகம் இல்ல, லக்னத்தை எந்த கிரகம் பார்க்கலைன்னா அது ஒரே ஒரு கான்செப்ட் தான். ஒரு ஜாதகத்துல லக்னத்துல கிரகம் இல்லை, லக்னத்தை எந்த கிரகமும் பார்வை செய்யவில்லை, லக்னாதிபதி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லை, லக்னத்தை எந்த கிரகமும் பார்க்கவில்லை, லக்னாதிபதி நட்சத்திரத்திலோ லக்னாதிபதி டிஎன்ஏ நட்சத்திரத்திலோ எந்த கிரகமும் இல்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுங்களா? அந்த மனுஷன் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பார். எல்லாம் அடுத்தவங்களுக்கு தான், தனக்கு எதுன்னு வச்சுக்க மாட்டார். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. அதாவது லக்னத்தில் கிரகம் இல்லை, லக்னத்தை எந்த கிரகமும் பார்வை செய்யவில்லை, லக்னாதிபதி நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்திலும் கிரகம் இல்லை, லக்னாதிபதியோட டிஎன்ஏ நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்திலும் கிரகம் இல்லை என்றால் பெரிய கோடீஸ்வரனா தான் இருப்பாங்க சில பேர். அதுக்காக வந்து எல்லாருமே ஏழைன்னு சொல்லல. சம்பாரிச்சு சம்பாரிச்சு அத்தனையும் மத்தவங்களுக்கு செய்வாங்க, இவர் ஒண்ணும் செஞ்சுக்க மாட்டார். என்னமோ சொல்லுவாங்க, துறவி மாதிரி இருக்கும்.
மற்றவங்களாகிய சாதாரண வேலை செய்யணும்.
சாரநாதன் அவருடைய அது சாரநாதன் ஒரு குறிப்பிட்ட காலத்துல வேலை செய்வார். அதுல ஒரு சூட்சம் இருக்குதுங்க. அதுக்காக வந்து காலம் முழுக்க அது லக்கணத்தை அந்த குறிப்பிட்ட அனுபவிக்க மாட்டார் இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துல அனுபவிப்பாரு. அது எப்பங்கிறது தெரியணும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து என்னன்னா ஒரு 100 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அந்த 33 வருஷம் அதை அனுபவிப்பார். அந்த 66 வருஷம் அனுபவிக்க மாட்டார். அப்ப அதை அனுபவிக்கக்கூடிய காலம் ஒண்ணு இருக்குது. அது எப்ப விஷயங்கிறத நம்ம பார்த்து தெளிவா நம்ம சொல்ல முடியும். அப்போ முதல்ல இந்த எம்டி பாக்ஸ் அப்படிங்கிறதுங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். எம்டி பாக்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல உதாரணமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல உதாரணமா 4ஆம் இடம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்துல 4ஆம் இடம். ஒரு மனிதனுக்கு 12 பாவங்கள்ல ரொம்ப முக்கியமான பாவம் 4ஆம் பாவம்.